வணக்கம் நம்ம கம்பெனி பேர் பார்த்திங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் தமிழகம் முழுவதும் பால் கரவை இயந்திரம் தட்டுவட்ட இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம் அதெல்லாம் நம்ம கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் அமைஞ்சிருக்கு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக வந்து தமிழகம் முழுவதும் பால் கரை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம் பால் கரை இயந்திரம் பார்த்திங்கன்னா இது வந்து பல்சியேட்டர் மாடல் இது பல்சேட்டர் மாடல்ங்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடல் இப்போ இருக்கிற லைவ்ல இருக்கிற அட்வான்ஸ்டு மாடல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்பில்டு ஆயில் பம்ப் உள்ளே ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிற பம்ப் கொடுத்துருக்கோம் இது இது இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் சேஃப்டி ஃபில்டர் கொடுத்துருக்கோம் இதோட மிஷினில் வந்து சேஃப்டி ஃபில்ட்ரு கொடுத்துருக்கோம் அதெல்லாம் இந்த ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றைக்கு ஒன்றரை பெரிய ஸ்கொயர் பைப்பில் தான் போட்டிருக்கோம் இதோட திக்னஸுமே அதிகமாக இருக்கும் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வேக்கம் மீட்டரும் கொடுத்துருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது ரெகுலேட்டரும் கொடுத்துருக்கோம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கேனு இது இருபத்தஞ்சு லிட்டர் கேனு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்சியேட்டர் கொடுத்துருக்கோம் இது பல்சியேட்டர் மாடல் இது வந்து எப்படின்னா கையில் எப்படி கறக்குறமோ அதே மாதிரி மாற்றி மாற்றி கறக்கும் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி சிசி கிளஸ்டரு இது வந்து பெரிய கிளஸ்டர் இது வந்து ஆமக்கலாம் அப்படிம்பாங்க இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக நாலுமே வந்து ஃபோல்ட் ஆகிக்கு உங்களுக்கு ஈஸியாக இது நாலுமே ஈஸியாக ஃபோல்ட் ஆகிக்கு இந்த லாக்கை மட்டும் உள்ள டிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா எடுத்து ஈஸியாக மாட்டிக்கலாம் இது ரொம்ப ஈஸியான டைப் மாடல் இது அதிகமாக வந்து நான் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதும் கொடுத்துட்ருக்கோம் லேடிஸ் தான் கறந்துட்டுருக்காங்க இந்த மாடல் இந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கிளீனிங் ப்ரஷ்ஷும் கொடுத்துடுவோம் ரெண்டு ப்ரஷ்ஷமே அதுக்கு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மீட்ரு பிளாக் ஹோஸுமே வந்து வேக்கம் ஓஸுமே இதோட அட்டாச்மெண்டாக கொடுத்துருவோம் இதை வந்து நீங்கள் வந்து பைப் லைன்லேயும் போட்டுக்கலாம் இல்லை நீங்கள் ஒரு இடத்துல மிஷினை வச்சுக்கிட்டு அங்கங்கே மாட்டை கொண்டு வந்து கட்டியும் கறந்துக்கலாம் இதில் வந்து என்ன பண்ணிக்கணும் இதில் வந்து எக்ஷன் ஷாஃப்ட் கொடுத்துருக்கோம் இதை வந்து நீங்கள் வந்து கரண்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம் யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம் அதுலாம் பார்த்தோம் அப்படின்னா மேலே ப்ரொவேஷன் கொடுத்துருக்கும் பெட்ரோல் இன்ஜினும் வச்சுக்கலாம் இது மூணு ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதிலே வந்து ட்ராலி டைப்லேயும் பண்ணி தருவோம் இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒன் ஹெச்பி டபுள் பக்கெட்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பெல் டிரைவில் கொடுத்துருந்தாங்க இப்போ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வந்து நம்ம வந்து மோனோ பிளாக் டைப்லேயே வந்து கொடுத்துருக்கோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட் டைமில் நாற்பது மாடு வரலாம் கறந்துக்கலாம் இது வந்து சிங்கிள் கேனு யூஸ் பண்ணிக்கலாம் டபுள் கேனும் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இன்னொன்று என்னன்னா எதுக்காக சிங்கிள் கேன் போகிறோம் எதுக்காக டபுள் கேன் போகிறோம்னு ரொம்ப கஸ்டமருக்கு டவுட்டாக இருக்கும் இப்போ சிங்கிள் கேனில் கறந்திங்கனா பத்து மாடு கறக்குறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஆகும் இதே வந்து நீங்கள் அதே டபுள் கேன் போட்டு கறந்திங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும் அதுக்காக தான் சிங்கிள் கேனுக்கு டபுள் கேனுக்கு போறது கொஞ்சம் வேலை நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும் அதெல்லாம் எல்லாமே வந்து நம்ம சிங்கிள் ஃபேஸ் வீட் லைன்லயே ஓட்டிக்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன் இதுலேயே வந்து அட்ட டைமில் நாலு மாடு கறக்கிறது அட்ட டைமில் ஆறு மாடு கறக்குறது அட்ட டைமில் எட்டு மாடு கறக்குறது அட்ட டைமில் பத்து மாடு கறக்குறது எல்லா மாடலுமே பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மில்க் பார்லர் செட்டப் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது மாடு இருக்குது தனி செ தனித்தனித்த ஷெட்டில் நாற்பது மாடு இருக்குது அப்படின்னா ரெண்டு பக்கெட் ரெண்டு பக்கெட் போட்டு மிஷின் வந்து போட்டு கொடுத்துருவோம் அதெல்லாமே வந்து எல்லா மிஷினுக்குமே வந்து காமனாக வந்து பைப்லைன் கொடுத்துருவோம் ஒரு மிஷின் ப்ராப்ளம்னாலும் இன்னொரு மிஷின் வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பால் கறவை இயந்திரத்தில் வந்து என்னென்னா அடுத்து வந்து நான் வந்து வெளியில் போய் வீடு வீடாக கறக்கணும் அப்படின்னாலுமே வந்து நம்மள்ட்ட வந்து பைக்கில் வந்து பைக் அட்டாச்மெண்ட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மொபைல் மில்கிங் மிஷின் பண்ணிகிட்டு இருக்கோம் இதில் வந்து நீங்கள் அஞ்சு மாடு கறக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு கஸ்டமர் வந்து நான் பைக்கில் எடுத்துகிட்டு போய் கறந்துட்டு வரணும் அப்படின்னா அஞ்சு மாட்டுக்கு ஒரு டைப் இருக்குது பத்து மாட்டுக்கு ஒரு டைப் இருக்குது இருபது மாட்டுக்கு ஒரு டைப் இருக்குது எல்லா டைப்புமே வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பைக்கில் எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பெட்ரோல் இன்ஜின்லேயே ரன் பண்ணிக்கலாம் கரண்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம் யூபிஎஸ் இருந்தாலும் யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம் ஒரு கஸ்டமர் ப்ளேஸ்க்கு போய் நீங்கள் கறக்கணுனாலும் அது ஈஸியாக பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு என்ன பைக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதுக்காக நாங்கள் பைக்காக ஆல்டர் பண்ணி இங்கேருந்து மிஷினை வந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பால் கரவை இயந்திரத்தில் இது பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் இது எல்லாமே இப்போ இருக்கிற வந்து கரண்டில் இருக்க அட்வான்ஸ்டு மாடல் இது எல்லாமே இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சாணி எடுக்கிற ட்ராலி இது சாணி எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை இவங்க காட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கல தேங்காய் எடுக்கும் உரம் போடுறதுக்கு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மள வந்து இந்த இந்த நெல் இது பண்ணுறாங்களா வேவிக்கிறாங்களா அந்த கிடோனு டெக்ஸ் டெக்ஸ்டைலு அதுக்கு எல்லாத்துக்கும் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க இது வந்து ஒரு பொருள்லேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணணும் ரொம்ப பக்கம் பக்கமாக இது பண்ணணும் அப்படிங்கிறப்ப வந்து இந்த ட்ராலி அதிகமாக கொடுத்துட்ருக்கோம் என்ன இந்த ட்ராலியில் ஒரு மிகப்பெரிய இது அட்வான்ஸ் என்னென்னா இது வந்து இரநூறு லிட்டர் பேர் பேரல கட் பண்ணி போட்டிருக்கோம் இரநூறு லிட்டர் பேரல கட் பண்ணி போகிறப்ப இதோட லைஃப் வந்து ரொம்ப லாங் லைஃப் வரும் இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்எஸ் ஃப்ரேம் எல்லாம் இங்கில தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் வீலும் பார்த்தீங்கன்னா இது நைலான் புது வீலு டயர் டியூப் வீல் வந்துடும் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு மூணு நாலு டைப்பில் பண்ணுறோம் ட்ராலி இந்த நாலு டைப்பான ட்ராலியுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல் இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாணி எடுக்கிறப்ப கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து தூக்கி விட்டுக்கலாம் இது அப்படியே ஹைட்ராலிக் மாதிரி தூக்கி விட்டுக்கலாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் மொபைலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம் எங்கே வேணும் எடுத்துகிட்டு போய்க்கலாம் இதை வந்து நீங்க அப்படியும் தூக்கி தூக்கி விட்டுக்கலாம் இது ரெண்டு பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இப்போ லேடிஸ்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த மாடல் தான் கேட்பாங்க சாணி எடு சாணி ஒரு பக்கம் எடுத்துட்டு அப்படியே கொண்டு போய் ஒரு பக்கம் வந்து நம்ம இப்படி தூக்கி விட்டுக்கலாம் இப்படி தூக்கிவிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் கொஞ்சம் சேவ் ஆகும் அந்த முக்கியமா பண்ணையில மெயினா பார்த்தீங்க அப்படின்னா சாணி தான் டொம்ப ரொம்ப ரொம்ப டைம் லேட் ஆகணும் ஒவ்வொரு கூட எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப நீ ஒல ஒரு பத்து மாடு இருந்ததுன்னா சாணி எடுத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும் ஆனால் இது இருந்தது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்க எடுத்து வச்சீங்கன்னாவே என்ன ஆகும் அப்படின்னா நீங்க ஈவினிங் டைம்ல அடுத்த டைம் சாணி எடுக்கிறப்ப வந்து இதை கொண்டு போய் கொட்டிட்டு அது அடுத்த டைம் வந்து பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும் இந்த மா இந்த மாடல் ட்ராலியில் இது உங்களுக்கு என்ன பிளாஸ்டிக் பேரில் தான் போட்டிருக்கோம் அதனால வந்து உங்களுக்கு லைஃபும் ஒன்றும் ஆகாது நல்லா லைஃப் வரும் இதுக்கு அடுத்த மாடல் ட்ராலி பார்த்தீங்கன்னா இது தேங்காய் எடுக்கும் இல்லை உரம் மோட்டா எல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வேணும் எனக்கு சிம்பிளாக வந்து இதில் நீங்கள் என்ன டைப்பில் என்ன சைஸ் கேட்டாலுமே ட்ராலி வந்து பண்ணி கொடுத்துருவோம் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து சிங்கிள் வீலும் பண்ணிகிட்ருக்கோம் சிங்கிள் வீல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாடு நாலு மாடு வச்சுக்கிறீங்களுக்கு வந்து சிங்கிள் வீல் ட்ராலி வந்து ஈஸியாக இருக்கும் இல்லை ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு வச்சுக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி டபுள் வீல் ட்ராலி இருக்குது இதுலேயே வந்து ட்ரிபிள் வீல் ட்ராலியும் இருக்குது இது முன்னாடி வந்து ஃப்ரெண்டில் வந்து ரொட்டேட்டிங் வீல் வந்துடும் நீங்கள் அதை தள்ளிட்டு போனால் மட்டும் போதும் அது ஈஸியாகவும் இருக்குது இது வந்து அதே மாதிரி நான் வந்து சாணி கட்டுத்தர அந்த மண்ணுக்குள்ளேலாம் ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் எல்லாத்துக்குமே இது வந்து அதே மாதிரி வந்து பேரிங் வீல் தான் கொடுத்துருக்கோம் அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது மூவ் பண்ணுறதுக்கு எல்லாமே அடுத்து பார்த்தீங்கன்னா பைக் ட்ராலி பண்ணிகிட்ருக்கோம் பைக் ட்ராலி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நாலு வீல் கொடுத்துருக்கோம் ஃப்ரண்ட் வீல் வந்து வந்து ரொட்டேட்டிங் வீல் இது வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணால் திரும்பிக்கும் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் எடுக்கவும் அது இல்லாமல் மோட்டை எடுத்துகிட்டு போகவும் உங்கள் சின்ன சின்ன பர்பஸ் உங்கள் ஒரு ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனிகளை ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துருக்கோம் ட்ராலி வந்து பார்த்திங்கன்னா இது மூணுக்கு அஞ்சு சைஸ் இருக்குது இல்லாமல் நாலுக்கு மூணு சைஸில் இருக்குது இல்லை கஸ்டமர் வந்து எனக்கு கஸ்டமைஸ்டாக வேணுனாலுமே பண்ணி கொடுத்துருவோம் இது வந்து ஃபுல்லாகவே வந்து டயர் டியூப் வீல் தான் போட்டுருக்கோம் அதனால வந்து உங்களுக்கு மூவ் ஆகிறது எல்லாமே இது வந்து பைக்கில் அட்டாச் பண்ணிக்கலாம் இது எக்ஸலு அதெல்லாம் க்ரக்ஸு எல்லாத்துலேயுமே அட்டாச் பண்ணிக்கலாம் இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டோருமே வந்து ஃபுல் ஓப்பனாக வேணுன்னாலும் பண்ணி தருவோம் இல்லை பேக் டோர் மட்டும் ஓப்பனாக வேணுனாலும் பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் சஸ்பென்சர் வேணுனாலும் சஸ்பென்சர் ஆர்டர் பண்ணி வச்சு கொடுத்துருவோம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து விவசாயத்துக்கு அக்ரிக்கு வந்து நிறைய யூஸ் ஆகும் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எக்ஸலில் ஃபிட் பண்ணிக்கலாம் அது இல்லாமல் பைக்கில் அட்டாச் பண்ணிக்கலாம் இல்லாமல் பவர் வீடரில் அட்டாச் பண்ணிக்கலாம் இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இதை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட்டிங் வீல் போட்டனால வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா இது கவுல் லிஃப்டிங் இது மாடு தூக்கும் இயந்திரம் இது எதுக்காக மாடு தூக்கும் இயந்திரம் அப்படின்னா வச்சுங்களேன் மாடு வந்து உடம்பு சரியில்லாமல் கால்சியம் கன்று போட்டுது அப்படின்னா இது வந்து கால்சியம் பற்றாமல் வந்து படுத்துக்கும் இது படுத்துக்கிச்சு அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா டாக்டர் வந்து சஜஷன் கொடுப்பாங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து இதில் தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா இந்த பெல்ட் மூலியமாக போட்டு இதை வந்து ரோப்பை சுற்றணும் அப்படின்னா இது கம்பல்சரி வந்து மேலே ஏறிக்கும் அதோட கால் ரெண்டு கீழே வந்துடும் உங்களுக்கு அப்படி தூக்கி நிற்கிறப்ப என்னென்னா அந்த கால் விருத்து போனது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக வந்து ரெடி ஆயிரும் ஒரு மூணு நாள் நாலு நாளே ரெடி ஆயிரும் இதுல வந்து அது இல்லாமல் கீழே பிரத்யேகமா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொட்டேட்டிங் கொடுத்துருக்கோம் நீங்க மாட்டை தூக்கி இதில் வச்சுக்கிட்டு நீங்க மூவ் பண்ணலாம் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்றப்ப என்னன்னா அந்த மாடுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே வந்து மேனுவல் கியர் தான் கொடுத்துருக்கோம் எதுக்காக மேனுவல் கியர் பாக்ஸ் அப்படின்னா நீங்க வந்து எல்லா இடத்துக்குமே வந்து இதை வந்து நீங்க ரெண்டலுக்கு யூஸ் பண்ணலாம் ரெண்டலுக்குன்னா நீங்க உங்களுக்கு பக்கத்தால் தோட்டத்துக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இது வந்து வாடகைக்கு விடலாம் இது வாடகைக்குறனால பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து முன்னூறு ரூபாயிலிருந்து நானூறு போயிட்டுருக்கு போயிட்டு இருக்கு ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இதே மிஷின் போச்சு அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் வரலுமே ஒவ்வொரு கஸ்டமர் பிளேஸ்லயும் இருக்கும் இதெல்லாம் இது இதோட மெயின்டெனன்ஸ்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி தான் இது வந்து கிரீஸ் சப்ளை பண்ணாவே போதும் அதுக்காக அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மெயின் பார்த்தீங்க அப்படின்னா நாம வந்து சிக்ஸ் உள்ள நைலேன் பெல்ட் தான் கொடுக்குறோம் இந்த நைலேண்ட் பெல்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வந்து ஒன்றுமே ஆகாது இது வந்து ரொம்ப லைஃப் நல்லா வரும் இது ரொம்ப லைஃப் நல்லா வரும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இது ரோப் வந்து ரோப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அதனால ரொம்ப ஹெவியாகவும் இருக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு டென் வரலும் தூக்கிக்கலாம் இதில் இதுக்கு அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா இது குதிரைக்கு பண்ணியிருக்கோம் இதுவும் ரெண்டு டென் வரலாம் யூஸ் பண்ணிக்கலாம் குதிரை வந்து கால் ஏதோ பிரேக் ஆச்சு அப்படின்னாலுமே வந்து அதை ரெடி பண்றதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பவர் வீடர் பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஹெச்பி பெட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம் டீசல் பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாம் மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயருமே பண்ணிகிட்ருக்கோம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்ப் டபுள் பம்ப் பண்ணிகிட்டு இருக்கோம் பதினாறு லிட்டர் பண்ணிகிட்டு இருக்கோம் இருபது லிட்டர் பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா காட்டுக்கு தண்ணி இறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்ப் பண்ணிட்டு இருக்கோம் அதில் வந்து பெட்ரோல் இன்ஜின்லேயே இருக்கு அதெல்லாம் பார்த்தா அப்படின்னா இபிலே ரன் பண்ணுற மாதிரி ரெண்டு மாடல் இருக்கு அதில் வந்து மாட்டு ஷெட்டை கிளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயும் பெட்ரோல் இன்ஜின்லேயும் ரன் பண்ணுற மாடல் ஒன்று இருக்கு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக்லேயும் ரன் பண்ணுற மாடல் இருக்கு அது வந்து ஐம்பது மீட்டர் வரலும் ஓஸ் கொடுத்துருவோம் அதில் ஒரு சிங்கிள் கன் வரும் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கவு மேட் நம்மளுக்கு கிடைக்கும் முக்கியமாக வந்து கவு மேட் தமிழுக்கு முழுவதுமே கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் பவர் பயன் கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்மளுக்கு வந்து ஆட்டுக்கு கோட்டுக்கு வந்து ட்ரே வேணுனாலும் கோட்டுக்கு வந்து ட்ரேவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதே ட்ரிங்கிங் பவுல் பண்ணிட்டு இருக்கோம் வாட்டர் ட்ரிங்கிங் பவுல் பண்ணிட்டு இருக்கோம் அதே மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி பால் குடிக்கிறது அதோட டப்பாவுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது இல்லாமல் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து மில்கிங் மிஷின் பைக் ட்ராலி அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சாணி எடுக்கிற ட்ராலி மாடு தூக்குற மிஷின் எல்லாம் எல்லாமே அக்ரிக்கு சம்மந்தமான அத்தனையுமே பண்ணிட்டு இருக்கோம் கீழே கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃபுல் டீடைல் எல்லாமே ஷேர் பண்ணுவோம் அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து இன்னொன்று சொல்லிடுறேன் நான் வந்து டைரி பிளான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் டைரி பிளான் பார்த்தீங்க அப்படின்னா பால் பாக்கெட் ஆகிறது பால் கோவா பன்னீர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அஞ்சூரில் வந்து பெரிய ஒரு பிளான்ட் ஒன்று போட்டிருக்கோம் இது வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து இந்த பிளான்ட் வந்து ரெண்டாக ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறம் நம்மளோட நம்மளோட வீடியோ நம்ம யூடியூப் சேனலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோவுமே போடுவோம்